நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இந்த ராகு கேதுவோடைய கர்ம தியரி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் இந்த ஸ்பெஷலாக இந்த 6 8ஆம் பாவங்கள், ராகு கேது எந்த இடத்துல இருந்தாலும் அதற்கு ராகு கேது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 8ஆம் பாவத்தில், ஏன்னா ராகுக்கு ஒன்று 6ஆக இருக்கலாம், இல்லை கேதுவுக்கு 6ஆக இருக்கலாம், இல்லை 8ஆம் பாவமாக கூட இருக்கலாம். இப்போ உதாரணமாக மேஷத்தில் ராகு அமர்ந்து கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது கேது இருக்கிற இடத்துலேருந்து இல்லைன்னா ராகு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 6ஆம் பாவம் இல்லைன்னா 8ஆம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றால், அப்போ சுக்கிரங்கிற காரகத்துவம் நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரியணும். சுக்கிரங்கிறது லௌகீகமான ஒரு ஆடம்பர வாழ்க்கை. லௌகீகம் அப்படிங்கிற ஆடம்பரம் மட்டும் இல்லை, அடிப்படையாக நமக்கு ஒரு ஆடை, துணி, மணி, ஒரு உணவு, கொஞ்சம் சுகமான வாழ்க்கை அப்படிங்கிறது சுக்கிரன் தான். நம்மளை அழகாக மெயின்டைன் பண்ணுறதுமே சுக்கிரன் தான். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த உலகியல் வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த அசுர குணத்தோடு இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியர் கட்டாயமாக அவசியம். இல்லைன்னா நம்மளால் அனுபவிக்க முடியாமல் போயிடும். சுக்கிரங்கிறது திருமணம், சுக்கிரங்கிறது மனைவி, நம்மளுடைய பெண்கள், நம்மளுடைய உறவு முறைகள் எல்லாமே, அதாவது அண்ணி, அக்கா, தங்கை, இதெல்லாமே சுக்கிரனோட காரகத்துவங்கள் தான் வரும். சுக்கிரங்கிறது உங்களுடைய ஆபரணங்கள், அணியக்கூடிய ஆபரணங்கள். அப்போ இது ஒரு ஆண் ஜாதகத்தில் ராகு இல்லை கேது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 8ஆம் பாவத்தில் இல்லை 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றால் ஜாதகருக்கு மனைவியால் இருக்கக்கூடிய சுகங்கள் அப்படிங்கிறது அவருக்கு மறுக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதிகமாக அனுபவிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். இந்த சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரமாக அமர்ந்தாலோ அந்த சூரியனுமே அந்த லக்னத்துக்கு 6 8 தொடர்பு இருக்குது அப்படின்னா ஜாதகருக்கு கொடுப்பினையே இல்லை அப்படிங்கிறதாயிரும். அப்போ அந்த நட்சத்திர தொடர்பு, கிரக தொடர்பும் இந்த 6 8ஓடதுலேருந்து நீங்கள் பார்க்கணும். ராகு கேது இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சுக்கிரன் 6ல் நீச்சமாகவோ இல்லை 8ஆம் பாவத்தில் நீச்சமாகவோ அமைந்தால் அந்த சுக்கிரனுக்குமே ஏதாவது லக்னத்திலிருந்து 6, 8 தொடர்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகருக்கு அந்த மனைவி அப்படிங்கிறதோ ஒரு காதலுங்கிறதோ இல்லை உலகத்தில் அவர் ஒரு நடைப்பிணமாக தான் வாழ்ந்துட்டு இருப்பார். எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்க முடியாமல் தான் அந்த பிராப்தமே மறுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த சுக்கிரனோட பிராப்தங்கிறது ஜாதகருக்கு மறுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு நம்ம பரிகாரம் அப்படிங்கிறதுல பெருசாக இல்லை. ராகு கேதோட ஆக்சிஸில் மாட்டிடுச்சு அப்படின்னா அதுக்கு பரிகாரம்லாம் பெருசாக எல்லாம் செல்லுபடியாகாது. அப்போ அதுக்கு லக்னாதிபதி வலுவாக இருக்குதா அப்படிங்கிறதும் பார்க்கணும். லக்னாதிபதியும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல நம்ம பரிகாரங்கிற பிராப்தமே இல்லை அப்படிங்கிறதா. வெறும் ராகுகேது மட்டும் இல்லை, லக்னாதிபதியோட நிலைமை பார்த்துக்க. லக்னாதிபதி எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் ஜாதகரை போராடிட்டு தூண்டி வரும். பட் என்னவாக இருந்தாலும் இந்த ராகு கேதோட ஆக்சிஸில் 6ல் 8ல் சுக்கிரன் நீச்சம் பெற்றால் சுக்கிரனோட காரகத்துவம் அப்படிங்கிறது மேபி லிக்விட் கேஷாக இருக்கலாம், நம்மளோட பணங்கள், ஆபரணங்கள், மனைவி இல்லை காதலி இல்லை நல்ல ஆடைகள், நல்ல சொகுசான ஒரு உணவு இல்லை வாழ்க்கை முறை, இதெல்லாமே ஜாதகருக்கு மறுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத. இது நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களோட தெரிஞ்சவங்களோட ஜாதகத்தில் இல்லை இந்த ராகு கேதோட ஆக்சிஸில் 6, 8ஆம் பாவம் அப்படிங்கிற ஆக்சிஸில் பாருங்கள். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இதே மாதிரி தொடர்பில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணி பார்ப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.